బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా.
இன்றெனக்கருளி இருள் கடிந்துள்ளது. எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின்றன்மை நினைப்பற நினைந்தே நியலால் பிரிதுமற்றின்மை சென்று சென்றழுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாய்.
தேடினும் இல்லை, சிவனொடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடுக்கொப்பார் இப்பாரினில் இல்லை. புவனம் கடந்து பொன்னொலி மின்னும் தவன சடைமுடி தாமரையானே. திருநாட்டியத்தங்குடிங்கிற திவ்யக்ஷேத்திரம் இது. வாழக்குறிச்சின்னு இன்னொரு பேர் இருக்கு, போதிக்கு உண்டான பேர். அறுபத்தி மூவர்ல கோட்புலி நாயனார் அவதரித்த க்ஷேத்திரம் இது. அம்பாள் மங்களாம்பிகை, தீர்த்தம் சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், ஸ்தல விருட்சம் மாவிலங்கைங்கிற ஸ்தல விருட்சம்.
சிவப்பிரசாதமா சண்டிகேஸ்வரர்கிட்ட தான் எல்லாத்தையும் சேர்க்கணும். சிவன் கோவில்லேருந்து கொஞ்சம் மண் எடுக்கிறது, கல் எடுக்கிறது, எதையாவது எடுத்துன்னு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு நாயனாருடைய சரிதம் நமக்கு காமிக்கிறது. ஆடி மாசம் கேட்ட நட்சத்திரத்துல அவருடைய ஜென்ம நட்சத்திரம். கோட்புலி நாயனார்னு பேர். இவர் சோழராஜாவுடைய படை தளபதியா இருக்கார். சோழராஜாவினுடைய படை தளபதியா இருக்கக்கூடியவர் நித்தம் சுவாமிக்கு நிபந்தங்கள்லாம் கொடுத்து சுவாமி கிட்ட வந்து பூஜை எல்லாம் பண்ணிட்டு இப்படியே இருப்பார். ஒரு அந்நிய தேசத்துல பெரிய யுத்தம் வந்தது. இவர் கொண்டு வந்து சிவபெருமானுக்குன்னு கொண்டு வந்து நெல் மூட்டையெல்லாம் அடுக்கி வச்சிருந்தார். அடுக்கி வச்சுட்டு சொன்னார், இதெல்லாம் சுவாமிக்கு சேர வேண்டியது, நீங்க எல்லாம் எடுத்து பயன்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். இவர் கிளம்பி போய் வெகு நாள் ஆச்சு, மழை பெய்யல, நாட்டுல பஞ்சம் வர ஆரம்பிச்சிடும். நாட்டுல பஞ்சம் வந்த உடனே அந்த வீட்டுல இருக்கிற கோட்புலி நாயனாருடைய மனைவி என்ன பண்ணான்னா, பஞ்சம் வந்தா இந்த ஊர்ல இருக்கிறவாள்லாம் மறிச்சிடுவா, ஏதாவது ஆயிட போறது, அதனால இது ஒன்றும் சுவாமி கிட்ட நாம க்ஷமி மன்னிப்பு கேட்டுக்கலான்ட்டு இந்த எடுத்து தானியத்தெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து தானும் செலவிட ஆரம்பிச்சான். கொஞ்சம் கொஞ்சமா செலவாச்சுப்படியே போறது. நாள் ஒரு மேனி பொழுது ரெண்டுமா. கடைசி நாள் கடைசி மூட்டை செலவாருது. அன்னைக்கு தான் வர கோட்புலி நாயனார் வச்சுட்டு இருந்த ஒரு மூட்டையை காணும், ஒன்றுத்தையும் காணும். வந்து இறங்கினார். பெரிய செல்வத்தோட வர, இவெல்லாம் ஊர்க்காரர்களுக்கு கொடுக்கணும், இவாளுக்கு கொடுக்கணும், பந்துக்கள். நான் கொஞ்சம் அந்த கதவு மட்டும் திறக்க முடியுமா? மைக்கால் தானே. சரி, எல்லாம் தானியங்கள்லாம் இல்லை, ஒன்றுத்தையும் காணும். கண்ணை மூடிண்டார், பஞ்சாட்சரத்தை சொன்னார். வெகுவான கோபம் வந்தது. சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ண வேண்டியதை யார் எடுத்தாலும் அதற்கு என்ன தண்டனை, சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா அவ உயிர் வாழறதுக்கே தகுதி இல்லைங்கிறத தெரிஞ்சுட்டார். தன் கூட வந்த பாதுகாவலர்களை சுத்தீர நிற்க வச்சு யார் யாரெல்லாம் தானியம் எடுத்தாலோ, தானியம் கொடுத்து அந்த தானியத்தினால சாப்பிட்டாலோ அத்தனை பேரையும் தன் கையில இருக்கக்கூடிய ஆயுதத்தினால, பரசுங்கிற ஆயுதத்தினால, கோடாலியினால வெட்டி சாய்ச்சிட்டார். ஒத்தர உடலை பந்துக்கள், பரிஜனங்கள், மனைவி, சகோதரா, தன்னை பெத்த தாய் தந்தை, தன்னை பேரோட அப்பதான் பிறந்த குழந்தை, ஏழரை மாசத்து குழந்தை, இந்த குழந்தைய கையில் எடுத்தவொடனே சரி இதை விட்டுட்டார் அப்படின்னு நினைச்சுக்கிறத, இந்த குழந்தை அம்மா கிட்ட பாலை குடிச்சது இல்லையா, அது இந்த தானியத்தினால வந்தது தானே, இதுவும் சிவ அபராதம்னா வெட்டி போட்டுட்டார்.
சிவன் சொத்து குலநாசம். சுவாமி கிட்டேருந்து எதையுமே எடுக்கப்படாது. சுவாமி கிட்டேருந்து எதையாவது எடுத்துட்டு போனோம் அப்படின்னா வௌவாலா அடுத்தது மேல பிறப்போம். வௌவால் என்ன வாய் வழியாவே சாப்பிட்டு வாய் வழியாவே விசர்ஜனம் பண்ணக்கூடிய பிறவி, ரொம்ப கஷ்டமான ஜீவன். அது மாதிரியான பிறப்பு கொடுத்துடும். இந்த குழந்தைய விட்டின உடனே பார்வதி பரமேஸ்வரா கைலாயத்துல இருக்கிறவ பார்த்துட்டு இருக்கா, என்னது இது அபச்சாரமான ஒரு வேலையா இருக்கு அப்படின்னு உமாதேவி கேட்க சிவபெருமான் சொன்னாரா, அதுதான் பக்தி. அம்பாள் சிவபெருமானோட எழுந்து வந்து காட்சி கொடுத்தா. பேர்பட்ட பக்தியா காட்சி கொடுத்ததில்ல. யார் யாரெல்லாம் வெட்டி போட்டாலும் அத்தனை பேரும் உயிர் பெற்று எழச் செய்து தனதானியங்கள்லாம் கொடுத்து சமிருத்தியா இருந்து உங்க காலம் வரைக்கும் இருந்து என்னை வந்து அடைவாயாகன்னு சொல்லப்பட்ட திவ்ய கஷேத்திரம். சுந்தரமூர்த்தி சுவாமி இங்க வரத்தையே சுவாமி அம்பாளை காணும். பக்கத்துல பார்த்தா நடவு நட்டுன்னு இருந்தார். நட்டது போரும் நாட்டியத்தின் கூடி எழுந்தருள்வாய்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னது அவருக்காக எழுந்து வந்தார் சுவாமி. மாணிக்கவண்ணன்னு பேர். ஒரு ராஜாவுக்காக ரத்தனம் பிரிச்சு கொடுத்தார் சுவாமியே. வியாபாரியா வந்து ரத்தனத்தை பிரிச்சு கொடுத்தார். ரத்னகிரீஸ்வரர், Rathnapureeswarar, Manikkavannar, மங்களாம்பிகை, மாவிலங்கை, சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், காமிகாகமம்னு இந்த கோவிலுடைய வசதி இதெல்லாம் ரொம்ப விசேஷம். நமக்கு ஒரு இது இதுவரைக்கும் நாம பார்த்துட்டு வந்த ஒவ்வொரு ஆலயமும் நாம எடுத்துட்டோம்னா ஒன்றை விட ஒன்று ஜாஸ்தி, ஒன்றை விட ஒன்று ஜாஸ்தி, ஒன்றை விட ஒன்று ஜாஸ்தியாக தான் இருந்துட்டு இருக்கோம். இதோட நம்மளுடைய
பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவ வரம் தாரும், பிறவாவரம் தாரும் இறைவா, பிறவாவரம் தாரும் பிறந்தாலும் உன் திருவடி மறவாவரம் தாரும் மாநிலமே இனி பிறவாவரம் தாரும். பார்வதி நேய பக்த சகாய பந்தமராட்டா பந்தருள் தாதா முந்தை வினை கோர சில்த குலம் தீர, முந்தை வினை கோர சில்த குலம் தீர எந்தாயும் பாதார விந்தம் துணை சேர பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவ வரம் தாரும்.
சிவபெருமான் கிருபை வேண்டும், சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும், வேறென்ன வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும், வேண்டும், வேண்டும். அவல பிற பொழிய வேண்டும், அதற்கு விதம் அவமாயகல வேண்டும், வேறென்ன வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும். கம முதல் பகையும் குரங்கு மனமும் செத்து ராமதாசன் உய வேண்டும், வேறென வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும், வேண்டும், வேண்டும். அவ்வளோதான் சாமி. பாருங்க, ரெண்டு பாட்டு ஆயிருக்கா தெரியல.
நன்றி. இதோ போட்டு உங்களுக்கே போட்டு காமிக்கிறேன்.
சிவபெருமான் கிருபை வேண்டும், சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும், வேறென்ன வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும், வேறென்ன வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும், வேண்டும், வேண்டும். அவல பிற பொழிய வேண்டும், அதற்கு வித்தாம் அவமாயகல வேண்டும், வேறென்ன வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும்.
கம முதல் பகையும் குரங்கு மனமும் செத்து ராமதாசன் உய வேண்டும் வேறென வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும். அவர் திருவருள் பெற வேண்டும் வேறென வேண்டும் சிவபெருமான் கிருபை வேண்டும் வேண்டும் வேண்டும்.
விஹராமானசராமே சச்சிதானந்த கணஷ்யாமே விஹராமானசராமே சச்சிதானந்த கணஷ்யாமே விஹராமானசராமே சச்சிதானந்த கணஷ்யாமே விஹராமானசராமே சச்சிதானந்த கணஷ்யாமே விஹராமானசராமே சச்சிதானந்த கணஷ்யாமே. அஹித ராட்சச விராமே அஹித ராட்சச விராமே அஹித ராட்சச விராமே அஹித ராட்சச விராமே மஹித நய விராமே மஹித நய விராமே மஹித நய விராமே விஹராமானசராமே சச்சிதானந்த கணஷ்யாமே விஹராமானசராமே சச்சிதானந்த கணஷ்யாமே.
Purandaradi Vinuta Papa Gana Samira Purandaradi Vinuta Papa Gana Samira Karuna Rasanilaya Karuna Rasanilaya Karuna Rasanilaya Karuna Rasanilaya Sarasi Ruhanabe Sarasi Ruhanabe Sarasi Ruhanabe Vihara Manasarame Sachidananda Gana Shyame Vihara Manasarame Sachidananda Gana Shyame.
Shiva Shiva ಎನ್ನಿರು ಜಗದವರೆಲ್ಲ, ಶಿವ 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 ಎನ್ನಿರು ಜಗದವರೆಲ್ಲ, ಶಿವ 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 ಎನ್ನಿರು ಜಗದವರೆಲ್ಲ, ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ, ಶಿವ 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 ಎನ್ನಿರು ಜಗದವರೆಲ್ಲ, ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ, ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ. ಶಿವ ಶಿವ. ಆಗಮ ಸಿದ್ಧಾಂತ ಮೂಲದ ಜಪವಿದು, ಆಗಮ ಸಿದ್ಧಾಂತ ಮೂಲದ ಜಪವಿದು, ರೋಗದ ಮೂಲವ ಕೆಡಿಪ ಔಷಧವಿದು, ಆಗಮ ಸಿದ್ಧಾಂತ ಮೂಲದ ಜಪವಿದು, ರೋಗದ ಮೂಲವ ಕೆಡಿಪ ಔಷಧವಿದು, ಮನುಜ ಜನ್ಮದಿ ಪುಟ್ಟಿ ಮೈ ಮರೆತಿರಬೇಡಿ, ಮನುಜ ಜನ್ಮದಿ ಪುಟ್ಟಿ ಮೈ ಮರೆತಿರಬೇಡಿ, ತನು ಮನ ಪ್ರಾಣವ ವ್ಯರ್ಥವ ಮಾಡದೆ, ತನು ಮನ ಪ್ರಾಣವ ವ್ಯರ್ಥವ ಮಾಡದೆ. ಸರಿಗ ರಿಗ ಪದ ಪಗ ಗ ಪದ ಗವದ ಸದ ಪದ ಸರಿ ಸರಿ ಗರಿ ಸ ಗರಿ ಸರಿ ಸದ ಸದ ಪದ ಪಗ ರಿ ಗ ಪ ಗ ಬ ದ ಪದ ಸ ಗರಿ ಸದ ರಿ ಸದ ಪ ದ ಪ ಗರಿ ರಿ ಗ ಪದ ಸ ರಿ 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 ಸ ರಿ ಸದ ಪ ದ ಪ ದ ಪ ಗರಿ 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 ಸದ ಸರಿ ಗ ಪ ಶಿವ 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 ಎನ್ನಿರು ಮೂಜಗದವರೆಲ್ಲ ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ, ಶಿವ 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 ಎನ್ನಿರೋ. ಶಿವ ಶಿವ. ಗುರುಲಿಂಗ ಜಂಗಮ ಅರಿಯಬೇಕಾದರೆ, ಗುರುಲಿಂಗ ಜಂಗಮ ಅರಿಯಬೇಕಾದರೆ, ಪರಮಾತ್ಮನ ನೀವು ತಿಳಿಯಬೇಕಾದರೆ, ಗುರುಲಿಂಗ ಜಂಗಮ ಅರಿಯಬೇಕಾದರೆ, ಪರಮಾತ್ಮನ ನೀವು ತಿಳಿಯಬೇಕಾದರೆ, ಪೃಥ್ವಿಗೆ ಸದ್ಗುರು ಆಗಬೇಕಾದರೆ.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும் தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.